தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றுதான் இந்த மேடையில்தான் அண்ணன் ஆடு மாடுகளின் மாநாட்டிற்கு உரிமை உரை ஆற்றுகிறார். மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, பேச திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடு மாடு அற்ப உயிர்கள் அல்ல, எம் அருமை செல்வங்கள். இதுதான் மேய்ச்சல் நிலம் பறிபோனதை மீண்டும் அந்த பறிபோன மேய்ச்சல் நிலத்தை எடுப்பதுதான் இந்த மாநாட்டினுடைய அந்த உரிமை உரை என்று சொல்வது. அந்த உரிமைக்காக தான் இன்றைய இந்த மாநாடு என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மேடையில் தான் இன்னைக்கு மாலை சரியாக 5 மணிக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உரிமை உரையாற்ற இருக்கிறார்.
எல்லா மாநாடு போலும் இது இல்லை, இது வந்து ஒரு வித்தியாசமான மாநாடு. ஏன்னா இதில் வந்து ஆடு மாடு எருமை மாடுகள் இது எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்துறதுனால இதில் வந்து கொஞ்சம் சவாலான வேலையாகவே இருந்துச்சு. எப்பயும் வந்து நம்ம தம்பி சதீஷ் இவர் தான், இவர் வேற யாரும் இல்லை, நம்ம தம்பி தான், நாம் தமிழர் கட்சியினுடைய உறவு தான். நாம் தமிழர் கட்சி மதுரை சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி அந்த மாவட்டத்தினுடைய பொருளாளர், வெகு நீண்ட காலமாக பயணிக்கக்கூடியவர். மதுரையில் நடந்த எல்லா கட்சி நிகழ்வுகளுக்கும் இவர் தான் இந்த மாநாட்டு ஏற்பாடுகள் இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு கொடுக்கறது. இதில் தம்பிக்கிட்ட குறிப்பாக நாங்கள் கேட்டது வந்து இந்த விஷயங்களில் கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடோட வந்து இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி செய்யணுமான்னு சொன்னோம். இப்போ தம்பி சதீஷ்டே கேட்போம், அவர் எந்த விதத்தில் இதெல்லாம் வடிவமைச்சாரு அப்படின்னு. தம்பி வணக்கம். வணக்கம் தம்பி. இப்போ இது உனக்கே தெரியும், இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஏற்பாடு.
ஆமாம்,
இது எந்த மாதிரி நீ இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த மாதிரி சிரத்தை எடுத்து இதை செஞ்சீங்க தம்பி?
பாதுகாப்பு சிறப்பு சொன்னீங்கன்னா, அது நான் ஏற்கனவே எனக்கு முன்ன அனுபவம் இருக்குண்ணே.
சத்தமா. ம் ம் ஆ ஆ
முன்ன அனுபவம் இருக்குது எனக்கு. எனக்கு முன்ன அனுபவம்னா 20 வருஷம் சர்வீஸ் இருக்குது எனக்கு.
ஆ ஆ ஆ
நான் வந்து பாலமேட்டில் வந்து ஒரு 7-8 வருஷமாக வந்து ஜல்லிக்கட்டுக்குன்னே தனியாக வந்து நான் ஆரம்பித்து இதுக்குன்னே இந்த இது வந்து இதுக்குன்னே ஒரு அமைப்பு வச்சு தனியாக வந்து பேரிகேடு அமைச்சு மாடு வந்து ரெண்டு சைடு ஓட முடியாத அளவுக்கு இது கட்டின அனுபவம் எனக்கு இருக்குது.
ஆ ம் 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 ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
அதனால் அந்த அனுபவத்தை வச்சு தான் இது வந்து இது வந்து அது ஓடுற மாடு, இது வந்து வெறிக்கக்கூடிய மாடு.
ஆ ஆ ஆ
அதனால் வந்து இது வெறிக்கக்கூடிய மாடுக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஸ்டெப்பு வச்சு உள்ளே இரும்பு பேரிகார்டு வச்சு அந்த மாதிரி கட்டினாத்தான் இது நம்ம கூட்டங்கள் வரும்போது நெரிச்சு ஓடாமல் இருக்கும்.
ம் ஆ ஆ ஓ இப்போ ஆ ஆ மொத்தம் வந்து இங்கே ரெண்டு கட்டமாக பண்ணியிருக்கீங்க. ஆ
3 கட்டமாக பண்ணியிருக்கோம். ஒன்று இரும்பு, ஒரு தடுப்பு, அதுக்கடுத்து ஒரு தடுப்பு, ஆமாம், ஒரு தடுப்பு, அதுக்கப்புறம் ஒரு தடுப்பு, அதுக்கு இடையில வந்து கிராஸ் முட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஓ, இரும்பு தடுப்பு, அதுக்கப்புறம் சவுக்கு மரத்தில் ஒரு தடுப்பு, அதுக்கு இடையில ஏதோ நாட்டு நாட்டம் எதனால அது?
அது வந்து மாடு வந்து தள்ளாமல் இருக்கிறதுக்காண்டி, தள்ளுனா போஸ்ட்டாக நிற்கிறதுக்கு அந்த சப்போர்ட்டுக்காண்டி அந்த மாடு கொடுத்துருக்கோம்.
ஆ ஓ, அந்த அளவுக்கு அந்த மாடு வந்து ஃபோர்ஸாக தள்ளக்கூடிய மாடு.
இல்லை வெறிச்சிச்சுன்னா போய் இடிச்சிரும்ல, வெறிச்சிச்சுன்னா போய் இடிச்சிரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால வந்து நம்ம வந்து ஏன்னா ஆட்கள் கூடும்போது இங்கே நம்ம வர்றதுக்காண்டி அதிகபட்சம் வைக்கலை.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அப்படி சப்போஸ் வந்து கூச்சல் போட்டாங்கன்னா மாடு வந்து வெறிச்சு அங்கே தள்ளுறக்காண்டி தான் சப்போர்ட் கொடுத்துருக்கோம் ஊட ஊட.
ம் ம் ஓ, சரி சரி சரி.
அதனால தான் அந்த அந்த இது மாதிரி மாடு வர்ற சாரல் இருக்கிறனால அந்த கிராஸ் பூராமே கட்டியிருக்காங்க.
ம் ம்
ஏன்னா கிட மாடு வந்து நம்ம வந்து அது வழித்தளத்தில் தான் போகணும்னு நினைக்காது.
ஆ
அதனால தான் அந்த கிராஸ் நேராக கொடுத்துருக்காங்க. அது வந்து நேராக நுழையிற மாதிரி.
சரி, இது வந்து இப்போ மாநாடு 10ஆம் தேதி இன்னைக்கு தான்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாலேயே வந்து இதையெல்லாம் தயார்படுத்தி கொடுத்துட்டீங்க. அது எதனால அந்த மாதிரி முன்கூட்டியே 4 நாளைக்கு முன்னாலேயே தயார் பண்ணி கொடுத்து கேட்டாங்க?
இல்லை, கிடமாடை வந்து நம்ம வந்து அனுபவப்படுத்தணும்ல, பக்குவப்படுத்தணும்ல.
ஆ ம் ம்
அதனாலே வந்து நமக்கு வந்து 4 நாளைக்கு முன்னாடியே நம்ம உள்ளே அடைச்சி அதை வந்து பக்குவப்படுத்தி கொடுக்குறக்காண்டி தான் முன்னாடியே முடிச்சிட்டோம்.
ம் சரி சரி
அதை வந்து 4 நாளைக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம். அது வந்து மாடு வந்து இப்போ வந்து 4 நாளாக வந்து உள்ளே நம்ம இருந்தனால அது செட் ஆயிடுச்சு.
சரி சரி.
அது இப்போ நம்ம 10 மொதல் 5 பேர் இருக்கும்போது வெறிச்சிச்சு.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
திருப்பி ஒரு 20 பேர் 30 பேர் இருக்கும்போது வந்து கொஞ்சம் வெறிச்சிச்சு. இப்போ 100 பேர் நின்றாலும் வெறிக்கிறதுல அனுபவம் ஆயிடுச்சு. அந்த மாடு வந்து அனுபவப்பட்டுருச்சு, அதனால் வெறிக்கிறது இல்லை.
ஓ சரி சரி. ஆ
இப்போ நாளைக்கு நம்ம வந்து ஒரு 1000 பேர் 2000 பேர் கலந்தாலும் கூட மேக்சிமம் வெறிக்கிறதுக்கான வேலை இல்லை.
ம் ஆ
வெறிச்சாலும் கூட வெளியே போகிறதுக்கான வேலையும் இல்லை, வெளியே போகவும் முடியாது.
ஆ சரி சரி
அதாவது என்னதான் வெறிச்சு அவன் போய் இடித்தாலும் கூட போக முடியாது. அந்தளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி கட்டி கொடுத்துருக்கோம்.
சரி சரி
ஏன்னா இது பெரிய மாநாடு, இது வரைக்கும் இது மாநாடு வந்து வரலாற்றிலே கிடையாது.
சரி
இந்த மாதிரி செஞ்ச வேலை இது வரைக்கும் இந்த யாரும் செஞ்சது இல்லை.
சரி.
இது வந்து முன் அனுபவம். இது வந்து இது எங்களுக்கு முன் அனுபவம். எனக்கு இது வந்து இது பெரிய எனக்கு ஒரு முன் அனுபவம். எனக்கு இது இந்த வேலை செஞ்சுருக்கிறது வந்து அண்ணன் வந்து மூணு வட்டம் வந்து பார்த்து பார்வையிட்டு போயிட்டாங்க.
ம் ம் ம். அண்ணன் வந்தாங்களா? வந்து இதெல்லாம் பார்த்தாங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
எல்லாம் தரமாக பண்ணியிருக்க தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சின்ன சின்ன திருத்தங்கள் எதுவும் சொன்னாங்களா?
சில விஷயங்கள் திருப்திகள் பண்ணோம், நிறையா சொன்னாங்க.
அண்ணன் சொன்னாங்களா திருத்தங்கள்லாம்?
சரி, அண்ணன் சொன்ன பகுதி விஷயம் நான் வந்து அதை திருத்தம் பண்ணியிருக்கேன், சரி பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி
அது அந்த மாதிரி இருந்தால் தான் தம்பி பாதுகாப்பாக இருக்குது அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க.
சரி சரி
அந்த அண்ணன் சொன்ன விஷயமும் சில விஷயங்கள் வந்து மாற்றமெல்லாம் பண்ணியிருக்கான். ஏன்னா அந்த இடையில கொஞ்சம் நெருக்கடி பண்ணுற மாதிரி பண்ணிட்டான்.
சரி சரி. ம் ம் ம்.
அதை வந்து அண்ணன் அப்புறம் எடுத்து இது இப்படி தான் சரி பண்ணணும்னு சொல்லி சொன்னனால அதையும் சரி பண்ணிட்டேன்.
சரி, நல்லது.
நாங்கள் ஊட வந்து ரொம்ப கேப்பு இல்லாமல் நெருக்கி போட்டோம். அது வந்து மாடு வந்து 3000 மாடு இருக்கனால மாடு வந்து ரொம்ப நெருக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி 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 சரி. ஆ ஆ.
அது கண்டு கிண்டில் போட்டு முதிச்சிரும்பா.
ம் ம்.
அது ஃப்ரீயாக இருக்கணும், மாடு ஃப்ரீயாக இருக்கணும்.
ஆ ஆ.
நம்ம மாடு நான் எந்த ஒரு இது இருக்கக்கூடாது, அப்படி இடைஞ்சல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதால நாங்கள் ஊரில் தடுப்பெல்லாம் எடுத்து அண்ணன் சொன்னதுக்கப்புறம் அது சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பூராமே கிளியர் பண்ணிட்டாங்க.
இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். ஆ ஆ. அண்ணன் சொன்னதுக்கப்புறம், அண்ணன் சீமானே வந்து சொன்னதுக்கப்புறம் எடுத்து விட்டீங்க.
கிளியர் பண்ணி நீட்டாக அதை வச்சுட்டோம்.
சரி தம்பி, சரி தம்பி, சரி. ரொம்ப நன்றி சதீஷ், ரொம்ப நன்றி.
சரிங்க, சரி.
நம்ம தம்பி சதீஷ் வந்து சொன்னாப்புல, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 அடுக்கு 3 அடுக்கு மொத்தத்தில். அது வந்து அந்த இரும்பு வேலி வந்து ஒன்று, அதுக்கு அடுத்தாப்புல 2 சவுக்கு. இந்த 2 சவுக்கு மரங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த இழுவை வந்து கொஞ்சம் உறுதித்தன்மை நல்லா இருக்கணும். ஒருவேளை இந்த கெட மாடுகள் வந்து அதை முட்டி தள்ளினாலும் இந்த 2 அடுக்கும் சேர்ந்து வந்து அதை தாக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இழுவை மாதிரி நடுவில் ஒரு, அதாவது என்ன சொல்லுவோம்னா டைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்துருக்கிறாரு. அதைத்தான் தம்பி சொன்னாப்புல. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப தரமாக, ரொம்ப உறுதியானதாக, ரொம்ப கவனமாக செஞ்சுருக்கிறோம். இதில் சாதாரணமாக வந்து அந்த கெட மாடுகளை கொண்டு வந்து இதில் கிடத்த முடியாது. நாங்கள் முதல் நாள் வந்து இங்கே ஆய்வு செய்யும் போதே வந்து எப்படி இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த கிதாரி இருக்கிறாங்கல்ல, அதாவது கிடவை மாடுகளினுடைய மேய்ப்பன், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, புதுசாக வந்து ஒரு இடத்துல வந்து அப்படி வந்து செஞ்சிட முடியாது.
ஒரு மாடுகளை கொண்டு வந்து அப்படி வந்து அடைச்சிட முடியாது. அது கொஞ்சம் பழகினாதான் நீங்கள் அந்த 10ஆம் தேதி வந்து நீங்கள் வந்து அந்த ஒளி ஒளி அமைப்புகளோட வந்து இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் மிரளாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன்படி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா 7ஆம் தேதி இதை வந்து தயார் பண்ணிட்டோம். 7ஆம் தேதியுமே வந்து இதை தயார் பண்ணிட்டோம்னா அதை விட முக்கியம் வந்து அவங்க எவ்வளோ அழகாக வந்து இந்த கிதாரிகள் வந்து இந்த கிடமாடுகளை இங்கே கொண்டுட்டு வந்து சேர்த்தாங்க அப்படிங்கிறது தான். என்ன செஞ்சாங்க அப்படின்னா முதல்ல கன்று குட்டிகளை எல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டாங்க. எப்பயுமே மேய்ச்சலுக்கு வந்து காலையில் 9 மணிக்கு அந்த 3000 மாடையும் அவுத்து விட்டுருவாங்க. அது மேய்ச்சலுக்கு போயிடும். மேய்ச்சலுக்கு இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி தான் போகுது. அது போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு தான் வந்து வருது. அப்படி அது சாயங்காலம் 6 மணிக்கு வர்றதுக்கு முன்னால் நாங்கள் இதை தயார் பண்ணது 7ஆம் தேதி. 7ஆம் தேதி காலையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா மேய்ச்சலுக்கு அனுப்பிட்டு கண்ணுக்குட்டிகளை பூரா கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம தயார் பண்ணோம்ல மாநாடுக்குன்னு இந்த இடத்துல வந்து பகலில் வந்து கண்ணுக்குட்டியை பூரா கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதில் வந்து அவங்க என்ன நுணுக்கத்தை கையாளுறாங்கன்னா இந்த மேய்ச்சலுக்கு போன மாடு தன் கன்றுகளுக்கு பால் கொடுக்க கன்றுகளை தேடி வரும். அப்போ அந்த கன்று எங்கே இருக்குதோ, அது புதிய இடமா அது பழைய இடமா அதெல்லாம் பார்க்காது. அது கன்று எங்கே இருக்குதோ வேகமாக வந்து அங்கே வந்து வந்துடும். அப்படிங்கிற மெத்தடில் என்ன பண்ணுறாங்கன்னா 7ஆம் தேதி காலையில் மேய்ச்சலுக்கு போகும் இங்கே வந்து விட்டாங்க. 7ஆம் தேதி சாயங்காலமே என்ன பண்ணிருச்சுன்னா 6 மணிக்கு மேய்ச்சல் முடிஞ்சு இங்கே வரும்போது நேராக அந்த கிடமாடுகள் பூரா தன் கன்றுகளை தேடி இந்த வாயில் வழியாக அப்படியே உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன இங்கே தங்குது, அப்படியே சாணம் போடுது. இதில் ரெண்டாவது என்னன்னா கன்றுகள் எங்கே இருக்குதோ அங்கேயும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாணம் எங்கே போட்டிருக்குதோ அது பழகின இடமாக அது கருதி கொள்ளுது. அந்த மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையில தான் அந்த செயல்முறையில தான் இங்கே அதை வந்து கொண்டு வரவும் முடிஞ்சிச்சு. இவ்வளவு சிரமப்பட்டு இந்த நிகழ்ச்சிகளை வந்து இங்கே வந்து தொகுத்து பண்ணியிருக்கிறோம். இதை வந்து மதுரையை சார்ந்த தளபதிகள், முக்கியமாக சொல்லணும்னா நம்ம கிழக்கு மண்டல செயலாளர் தம்பி அக்கீம் அவர்கள், மேற்கு மண்டல செயலாளர் தம்பி திருநாவுக்கரசு அவர்கள், வடக்கு மண்டல செயலாளர் தம்பி சோமசுந்தரம் அவர்கள், தெற்கு மண்டலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பி சுரேஷ் அவர்கள், நடுவன் மண்டலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பி சிவானந்தம், இவர்கள் அனைவரும் என்னுடன் இருந்து மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பு கொடுத்தனால தான் இதை பூரா செய்ய முடிஞ்சுச்சு. இது போக பாதுகாப்பு படையினுடைய அந்த உத்தரவாதம்ங்கிறது வந்து என்னன்னா நாங்கள் அவங்க கிட்ட கேட்டது பூமிநாதன்ட்ட அவருடைய ஒத்துழைப்பு இதில் பெரிய விஷயம். ஏன்னா இங்கே வந்து சில மற்ற பொதுக்கூட்டங்கள் மாதிரி இல்லை, சில முக்கியமான ஒழுங்கு நடவடிக்கைகள் இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நம்ம வந்து சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால பாதுகாப்பு படை வீரர்களுடைய பாசறை மாநில தலைவர் தம்பி பூமிநாதன்ட்டையும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து இந்த மாநாட்டிற்கு வரக்கூடியவர்கள் அந்த ஒழுங்குமுறைகளெல்லாம் கொஞ்சம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த காணொலி வாயிலாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், வரும்பொழுது உங்களுடைய வாகனங்களில் தயவு செய்து ஒலி எழுப்பாமல் வரவும், மாடுகளை நெருங்கி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளை செய்ய வேண்டாம். அது வந்து இந்த மாநாட்டுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். மிகப்பெரிய முயற்சி அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய எண்ணங்கள் ஈடேறவும் அவருடைய உரிமை உரை, அந்த உரிமைகளை நாம் பெறுவதற்குமான முதற்படியாக இது இருக்குது. இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எந்த ஒரு அரசியல் கட்சி செய்யாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கிய செய்தி.
எதனால முன்கூட்டியே வந்து இந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா, இந்த கெடமாடு வந்து அப்படி நம்ம 10ஆம் தேதி கொண்டு வந்து இதில் அடைச்சி வச்சு அப்படி நம்முடைய கட்டுப்பாட்டுக்கோ இல்லை கிதாரியோடைய கட்டுப்பாட்டுக்கோ இதை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி நம்முடைய முதற்கட்ட ஆய்வுலேயே அவங்க சொன்னாங்க. அந்த கிதாரி வந்து சொன்னாங்க. அப்போ அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா, இதை வந்து 4 நாளைக்கு முன்னாலேயே வந்து இதை கொண்டு வந்துடணும், இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே பழக்கப்படுத்திடணும். குறிப்பாக இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதோடைய சாணமெல்லாம் இருக்கும். அந்த சாணமெல்லாம் வந்து எதனால் அப்படின்னா, அந்த சாணம் இருந்துச்சுன்னா அது அதோடைய இடம் அப்படிங்கிறத அது உறுதி செஞ்சுக்கும். கொஞ்சம் வந்து அதில் கொஞ்சம் மிரட்சி அடையாமல் இருக்குங்கிறதுக்காக தான். அதுபடியே நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, 7ஆம் தேதியே வந்து இந்த கேலரி அமைக்கிறது இந்த விஷயங்களை பூரா வந்து முடிச்சு வச்சு 7ஆம் தேதி அதை கொண்டு வந்து அவங்க கிதாரி வந்து இங்கே வந்து கொண்டுட்டு வந்ததுமே அது ஒரு பெரிய அற்புதமான விஷயமா இருந்துச்சு. அது ஒரு பெரிய செயல்முறை. என்ன அப்படின்னா, நீங்கள் பார்ப்பீங்க அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் அந்த அங்கே இருக்கும். அந்த கண்ணுக்குட்டிகளை எல்லாம் முதல்ல கொண்டு வந்து இங்கே விட்டுட்டாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு 9, 9:30 மணிக்கு வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பிடுறாங்க. திரும்ப மாலை 6 மணிக்கு தான் அது திரும்ப இந்த கடைக்கு வந்து வரும். அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் 7ஆம் தேதி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கு பிறகு இந்த இடத்துல வந்து அந்த கண்ணுக்குட்டிகளை கொண்டு வந்து முதல்ல வச்சுட்டாங்க. ஏன்னா கண்ணுக்குட்டி இருந்துச்சுன்னா அந்த இடத்த தேடி அந்த மாடுகள் வந்துடும். ஏன்னா இது புது இடம், அந்த இடம் மாற்றத்தை வந்து அது ஒத்துக்கணும்னா அந்த கன்றுகளை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டோம்னா அது மேய்ச்சல் முடிஞ்சு கன்றுகளை தேடி தான் வருமா பால் கொடுக்கறதுக்காக. அதனால அந்த கிதாரி என்ன பண்ணிட்டாங்க, 7ஆம் தேதியே நாங்கள் இது முழு ஏற்பாடையும் பண்ணிட்டதுனால இங்கே கொண்டுட்டு வந்து கண்ணுக்குட்டியை காலையிலேயே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்போ சாயங்காலம் அந்த மேய்ச்சல் முடிஞ்சு மாலையில் வரும்போது அந்த கிடாரி எல்லாம் வந்து நின்னோடனே, கெடாலாம் வந்து நின்னோடனே அந்த கிதாரி வந்து அந்த குச்சியை வச்சுட்டு அவருடைய கட்டுப்பாட்டுக்கு முழு கட்டுப்பாட்டில் அது இருக்குதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அதுகளாக வந்து இந்த இடத்த வந்து தேடி வர்ற மாதிரியான அந்த ஒரு ஏற்பாடையும் அந்த கிதாரி பண்ணியிருந்தார். அதன்படியே பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி மாலை வந்து மேய்ச்சல் முடிஞ்சு வர்றப்ப அதோடைய கன்றுகள்லாம் இந்த இடத்துக்குள்ளே இருந்த உடனேயும் அந்த கெடமாடு எல்லாமே 3000 மாடுகளும் வந்து இந்த இடத்துல வந்து தஞ்சம் புகுந்துருச்சு. இப்போ 7, 8, 9 3 நாட்கள் பழக்கமாயிருச்சு. இதையுமே எப்படி பழக்கப்படுத்தணும்னா, வந்து 6:30 மணி மாலை 6:30 மணிக்கு வந்ததுக்கப்புறம் இதுக்குன்னு பிரத்யேகமாக விளக்குகள்லாம் வந்து என்ன பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம். ஒரே அடியாக எல்லா விளக்குகளையும் போடலை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த விளக்குகளையெல்லாம் போட்டதுனால அது வந்து கொஞ்சம் பழகிக்குச்சு. அதற்கு பிறகு வந்து அண்ணன் சீமான் பேசக்கூடிய அந்த பேச்சுக்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம் லேசாக.